வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் tnpsc group four மற்றும் group two two A Tamil சிலபஸில் திருக்குறள் பகுதியில் நடுவு நிலைமை அதிகாரத்தை பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, இந்த நடுவு நிலைமை அதிகாரம் எங்கே இடம்பெற்றிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அறத்துப்பால் பகுதியில் இல்லறவியல் என்னும் இயலில் குறள் வந்து நூற்றி பதினொன்று முதல் நூற்றி இருபது வரை இடம்பெற்றிருக்கிறது. நண்பர்களே, நடுவு நிலைமை அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்குதுன்னு பார்த்தோம்னா, தீமையின் பக்கம் சாயாமல் இல்லற வாழ்க்கையில் வந்து நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தை வந்து குறிக்கிறது. முதல் குறளை பார்ப்போம். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப்பெறின். மறுபடியும் படிக்கிறேன். தகுதி என ஒன்று நன்றே பகுதியார் பார்ப்பட்டு ஒழுகப்பெறின். சொற்பொருளை பார்ப்போம். தகுதி அப்படின்னா நண்பர்களே நடுவு நிலைமை என்ற அர்த்தம். சரிங்களா? நடுவு நிலைமை அப்படிங்கிற பொருளை குறிப்பதாகத்தான் இந்த தகுதி அப்படிங்கிற வார்த்தையை வந்து திருவள்ளுவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. அடுத்தது பகுதினா பகை, நொதுமல், நட்பு என்னும் பகுதி தோறும். அதாவது இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம உற்றார் உறவினர்கள் அந்த பகுதியை வந்து இந்த பகுதி அப்படிங்கிற வார்த்தையை வந்து குறிக்கிறது. சரிங்களா? பகை, நொதுமல், நட்பு என்னும் பகுதியை குறிக்கிறது. தெளிவுரையை பார்ப்போம். பகைவர், நண்பர், அயலார் ஆகிய மூவரிடத்திலும் முறைமை தவறாது பழகும் நிலையில். அதாவது பகுதியார் பார்ப்பட்டு ஒழுகப்பெறின் அப்படிங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். நடுவு நிலைமையில் இருத்தலே நன்மையாகும். அதாவது தகுதி என ஒன்று நன்று அப்படிங்கிறது குறிக்கிறது. அதாவது நண்பர்களே, நம்ம வந்து பகைவர், நண்பர், அயலார் இந்த மூவரிடத்திலும் வந்து அந்தந்த முறைமைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பழகுறோம். அதாவது பகைவர்கிட்டையும் பகைவா ப பழகுறோம், நண்பர்கிட்டையும் அயலார்கிட்டையும் அந்தந்த முறைமைக்கு தகுந்த மாதிரி பழகுறோம். அப்படி பழகும்போது நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு விஷயத்தில், உதாரணத்திற்கு பகைவர்கிட்ட வந்து நம்ம வந்து நடுநிலையோடு நடக்க வேணும். அதாவது அவர் பகைவர் என்பதற்காக அவர்கிட்ட வந்து நம்ம முறைமை தவறி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு சாதகமாக நடக்கக்கூடாது. வாழ்க்கையில் வந்து நடுநிலையோடு நடக்கணும் அப்படின்னு இந்த வள்ளுவர் வந்து கூறுகிறார். சரி நண்பர்களே, இந்த குறளிலிருந்து ஒரு கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். கேள்வி, நொதுமல் என்னும் சொல்லின் பொருள் யாது அப்படின்னு கேட்கப்படலாம். சரிங்களா? நொதுமல் அப்படின்னா பகைவரா, நண்பரா, அயலாரா, உறவினரா? நொதுமல் அப்படின்னு நண்பர்களே உறவினர் அல்ல, அயலார்னு அர்த்தம். அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க அல்லது இந்த பகைவர் உறவினர் அல்லாதவர்கள், அவரைத்தான் நொதுமல் என்று குறிப்பிடப்படுகிறது. நண்பர்களே, நீங்கள் கேட்கலாம், இந்த நொதுமல் அப்படிங்கிற வார்த்தை திருக்குறளில் இடம்பெறல, அப்புறம் ஏன் கேள்வியில் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். புலவர்களின் உரையில் நண்பர்களே, அனைவரின் உரையிலும் இந்த நொதுமல் அப்படிங்கிற வார்த்தையை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் வந்து இந்த நொதுமல் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நான் கேள்வியை கேட்டிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இரண்டாவது குறளை பார்ப்போம். இரண்டாவது குறள், செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. மறுபடியும் படிக்கிறேன். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. சொற்பொருளை பார்ப்போம். செப்பம் அப்படின்னு நண்பர்களே நடுவு நிலைமை எனப்படும். அதாவது செப்பம் அப்படிங்கிற வார்த்தை நடுவு நிலைமையை குறிக்கும். ஆக்கம்னா செல்வம் என்ற அர்த்தம். எச்சம்னா வழித்தோன்றல் நண்பர்களே. அதாவது நம்முடைய குழந்தைகள் நம்மளிருந்து பிறப்பவர்கள். அதாவது நம்மைத்தான் நாம் வந்து குழந்தைகளாக நம்ம உருவாக்கியிருக்கிறோம், இயற்கை வந்து உருவாக்கியிருக்கிறது. இப்போ நம்ம இறந்து விட்டால் மீதம் என்ன இருக்கும்? நம்முடைய குழந்தைகள் தான் இருப்பாங்க. அதனால தான் வந்து எச்சம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். எச்சம்னா மீதம்னு அர்த்தம். ஏமாப்புன்னா பாதுகாப்புன்னு அர்த்தம். அதாவது திருக்குறளை பொறுத்தளவு ஏமாப்பு என்ற வார்த்தை பாதுகாப்பு என்பதைத்தான் குறிக்கும். நம்ம ஏமாறுகிறதையோ அல்லது ஏமாற்றுவதையோ குறி குறிக்காது. தெளிவுரை பார்ப்போம். naduvu nilaimai உடையவனுடைய செல்வம் அழியாமல், அதாவது செப்பம் உடையவனுடைய ஆக்கம் சிதைவின்றி அப்படிங்கிறது குறிக்கும். அவனுடைய வழித்தோன்றல்களுக்கும் உறுதியாக நன்மை தரக்கூடியதாகும். அதாவது எச்சத்திற்கும் ஏமாப்பு உடைத்து என்று அர்த்தம். இந்த குறளில் நண்பர்களே வள்ளுவர் வந்து உறுதியாக ஒரு கேரண்டி தர்றாரு. அதாவது வாழ்க்கையில் நடுவு நிலைமையோடு இருந்தால் நம்முடைய செல்வம், நம்முடைய சொத்துக்கள் வந்து அழியாமல் நம்முடைய சந்ததியாருக்கு வந்து அது வந்து கண்டிப்பாக செல்லும் அப்படின்னு வந்து வள்ளுவர் கேரண்டி தர்றாரு நம்மளுக்கு. அதனால் நம்ம வாழ்க்கையில் வந்து நடுவு நிலைமையை வந்து பின்பற்றணும் அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து வலியுறுத்துகிறார். இந்த திருக்குறள் வந்து எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா, யாருடைய செல்வம் எச்சத்திற்கும் ஏமாப்புடைத்து அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது யாருடைய செல்வம் எச்சத்திற்கும் வழி சந்ததியாருக்கும் பாதுகாப்பு உடையது. யாருடைய செல்வம்னா செப்பம் உடையவனுடைய செல்வம், அதாவது நடுவு நிலையுடன் நடந்து கொள்பவனுடைய செல்வம் தான். இந்த குறள் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளை பார்ப்போம். மூன்றாவது குறள், நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். மறுபடியும் படிக்கிறேன். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். சொற்பொருள் பார்ப்போம். நடுவிகந்தாம் அப்படின்னா நடுவு இகந்து ஆம் அப்படின்னு பிரிக்கலாம். இது நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நடுவு கூட்டல் இகந்து கூட்டல் ஆம்னு பிரிக்கலாம். இதனுடைய பொருள் என்னன்னா நடுநிலைமை தவறுவதால் உண்டாகின்ற. நடுவுனா நடுவு நிலைமை, இகந்துனா தவறுவதால், ஆம்னா உண்டாகின்ற என்று அர்த்தம். சரிங்களா? இப்போ தெளிவுரையை பார்ப்போம். நன்மையே கொடுத்தாலும், அதாவது நன்றே தரினும், தரினும்னா தர்றது, அப்படி தந்தாலும், நடுவிகந்தாம் அப்படின்னா நடுவு நிலைமை ஒழித்தலால் உண்டாகின்ற செல்வத்தை, ஆக்கத்தை அப்படின்னா செல்வத்தை, அன்றே ஒழித்து விடல் அப்படின்னா அந்த நொடியே அழித்து விட வேண்டும், அப்பொழுது என்ற அர்த்தம். அதாவது அன்றே அப்படின்னா அன்னைக்கு, அப்பொழுது, அந்த நொடியே என்ற அர்த்தம். சரிங்களா? அதாவது நடுவு நிலைமை தவறி வாழ்க்கையில் வந்து நமக்கு ஒரு செல்வம் வந்தால் அதை வந்து நம்ம வச்சுக்கக்கூடாது, உடனே திருப்பி கொடுத்துடணும் அல்லது வந்து அதை முறையாக ஒழித்து விட வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் வந்து வலியுறுத்துகிறார். இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம் நண்பர்களே? நடுவிகந்தாம் ஆக்கத்தை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது இந்த திருக்குறள் வார்த்தைகளை கொடுத்தே கேள்வி வந்து கேட்கப்படலாம். நடுவிகந்தாம் அப்படின்னா என்ன? நடுவு நிலைமை ஒழித்தலால் உண்டாகின்ற ஆக்கத்தைனா செல்வத்தை என்ன செய்யணும்? அப்பொழுதே கைவிட வேண்டும். இதுதான் ஆன்சர். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம்.
இந்த அதிகாரத்தில் நாலாவது குறள், தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். மறுபடியும் படிக்கிறேன், தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். சொற்பொருளை பார்ப்போம். தக்கார் அப்படின்னு நண்பர்களே நடுவு நிலைமை உடையவர். நம்ம நடுவு நிலைமை அதிகாரத்தை படிக்கிறதுனால தக்கார் அப்படிங்கிறது நடுவு நிலைமை உடையவரை குறிக்கும். தகவிலார் அப்படிங்கிறது நடுவு நிலைமையை அற்றவரை குறிக்கும். சரிங்களா? இப்போ தெளிவுரையை பார்ப்போம். நடுவு நிலைமை உடையவர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பதை அவரவர்களுடைய மக்களை கொண்டு அறிந்து கொள்ளலாம். எச்சத்தால் அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்தோம் வழித்தோன்றல்கள். அதாவது நண்பர்களே, இந்த குறளினுடைய அர்த்தம் என்னவென்றால், நம்ம வந்து வாழ்க்கையில் நடுவு நிலைமையோடு நடந்துட்டோம்னா இந்த பையன் நடுவு நிலைமையோடு நடந்துக்கிறான், அதனால் இவங்க அம்மா அப்பாவும் நடுவு நிலைமையோடு தான் நடந்துக்குவாங்க, அவங்க அம்மா அப்பா வந்து நேர்மையானவங்க அப்படிங்கிறத அந்த குறள் வந்து குறிக்கிறது. அதாவது நடுவுநிலை உடையவர் நடுவுநிலை இல்லாதவர் என்பதை அவர்கள் அவரவர்களுடைய மக்களை கொண்டு அறிந்து கொள்ளலாம். சரிங்களா? நம்மளை பார்த்து நம்ம அம்மா அப்பா போய் தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ கேள்வி பார்ப்போம். தக்கார் தகவிலார் என்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம்? தக்கார் தகவிலார் என்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம்னா அவரவர் எச்சத்தால் அறிந்து கொள்ளலாம், அவரவர்களுடைய பிள்ளைகளால் அறிந்து கொள்ளலாம். சரிங்களா? இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளை பார்ப்போம். ஐந்தாவது குறள், கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. மறுபடியும் படிக்கிறேன், கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. சொற்பொருளை பார்ப்போம். பெருக்கம் அப்படின்னு நண்பர்களே நன்மைன்னு அர்த்தம். சரிங்களா? கேடு அப்படின்னா துன்பம் தீமை, இல்லல்ல அப்படின்னா இல்லாதவை அல்ல அப்படின்னு அர்த்தம். கோடாமைனா ஒரு தலையாக சாயாமை, அதாவது நம்ம ஒருவருக்கு வந்து ஃபேவராக நடக்காமல், அதுதான் கோடாமை என்ற அர்த்தம். இப்போ தெளிவுரை பார்ப்போம். கேடும் பெருக்கமும் இல்லல்ல அப்படின்னா தீமையும் நன்மையும் இந்த உலகத்தில் இல்லாதவை அல்ல, அவை ஏற்கனவே இருக்கின்றன. அதாவது தீமை நன்மை வந்து அந்த தீமை நன்மை கிட்டிருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு நன்மையும் வரும் தீமையும் வரும், அது இல்லாமல் நம்ம வாழ்க்கை இருக்காது அப்படிங்கிறத வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். அடுத்தது நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கணை அப்படின்னா, அதனால் மனசாட்சியின்படி, நெஞ்சத்து அப்படின்னா மனசாட்சியின்படி ஒரு தலைபட்சமாக சாயாமல் இருப்பது சான்றோருக்கு அணிகலனாகும். அதாவது இன்பமும் துன்பமும் வரும், அந்த இன்ப துன்பத்திற்கு நம்ம பயப்படாமல், உதாரணத்திற்கு நடுவு நிலைமையோடு நடந்தால் நமக்கு வந்து துன்பம் வரும் அல்லது இன்பமும் வரும். அதனால் அந்த இன்பம் துன்பத்திற்கு பயப்படாமல் நம்ம வந்து மனசாட்சியின்படி ஒரு தலைபட்சமாக சாயாமல் இருப்பதே சான்றோருக்கு வந்து அணிகலனாகும் அல்லது அழகாகும் அப்படின்னு வள்ளுவர் வந்து கூறுகிறார். இந்த தெளிவுரை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ கேள்வி பார்ப்போம். நெஞ்சத்து கோடாமை யாருக்கு அணியாகும் அப்படின்னு கேட்கப்படலாம். நெஞ்சத்து கோடாமை யாருக்கு அணியாகும்? பெரியவர்களுக்கா, சிறியவர்களுக்கா, படித்தவர்களுக்கா, யாருக்கு அப்படின்னா சான்றோருக்கு. சான்றோர் அப்படின்னா அறவழியில் நடப்பவர்களை தான் நம்ம வந்து சான்றோர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து நம்ம அடுத்த குறளை பார்ப்போம்.
ஆறாவது குறள், கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொறி அல்ல செய்யின். மறுபடியும் படிக்கிறேன். கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொறி அல்ல செய்யின். சொற்பொருளை பார்ப்போம். கெடுவல்னா கெட்டு போவோம், யான்னா தான். சரிங்களா? கெடுவல் யான்னா கெட்டு போவோம் தான் அப்படின்னு நினைக்கிறது. இப்போ அடுத்தது நடுவொறினா நடுவு நிலைமை தவறி, நடுவொறினா நடுவு நிலைமை தவறி, செய்யின்னா செய்ய நினைத்தால் என்று பொருள். சரிங்களா? நடுவொறினா நண்பர்களே இன்னிசை அளபடை, அதாவது இதனுடைய இலக்கண குறிப்பு வந்து இன்னிசை அளபடை எனப்படும். இன்னிசை அளபடை அப்படின்னு நண்பர்களே செய்யுளுல வந்து ஓசை வந்து சரியாகத்தான் இருக்கும். ஆனால் இனிய இசைக்காக அந்த ராகத்துக்காக அந்த வார்த்தை வந்து அதில் உள்ள நெடில் எழுத்து வந்து அளவெடுத்திருக்கும். அதாவது இசை நிறை அளபடை, செய்யுளிசை அளபடை வேறு நண்பர்களே. அது வந்து என்னன்னா ஓசை குறையும் எடுத்து அளவெடுக்கும். இங்கே வந்து ஓசை கரெக்டாக இருக்கும், ஆனால் வந்து அந்த இனிய இசைக்காக அளவெடுக்கும். அதைத்தான் இன்னிசை அளபடை என்பர். இப்போ தெளிவுரையை பார்ப்போம். ஒருவன் தன் உள்ளம் நடுநிலை தவறி நடுவுநிலை அல்லாதவற்றை செய்ய நினைத்தால் தான் கெட்டு போவோம் என்பதை அறிய வேண்டும். சரிங்களா? அதாவது தன் நெஞ்சம் நடுவரி அல்ல செய்யின், ஒருவன் தன் உள்ளம் நடுநிலை தவறி நடுநிலை அல்லாதவற்றை செய்ய நினைத்தால் அப்படின்னு அர்த்தம். அப்படி நினைத்தால் கெடுவல் யான் என்பதை அறிக, அதாவது தான் கெட்டு போவோம் என்பதை அறிய வேண்டும். இதுதான் இந்த குறளினுடைய பொருள். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். கேள்வி: தன் உள்ளம் நடுநிலை தவறி நடுநிலை அல்லாதவற்றை செய்ய நினைத்தால் எதை அறிய வேண்டும்? அதாவது அப்படி நினைத்தால் அவர் வந்து எதை அறியணும்? கெடுவல் யான் என்பதை அறிக, தான் கெட்டு போவோம் என்பதை வந்து அறிய வேண்டும். உதாரணத்திற்கு நண்பர்களே, அரசு ஊழியர்கள் நிறைய பேர் நடுநிலை தவறி நடந்து, அதாவது ஒருவருக்கு ஃபேவராக நடந்து லஞ்சம் வாங்கி நிறைய பேர் வந்து கைதாகி தங்கள் வாழ்க்கையை இழந்த சூழ்நிலையை வந்து நம்ம பத்திரிகையில் பார்த்துருப்போம். அதனால தான் வள்ளுவர் வந்து நடுநிலை தவறினால் நம்ம வந்து கெட்டு போவோம் அப்படின்னு அறியணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த குறளை பார்ப்போம். ஏழாவது குறள், கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. மறுபடியும் படிக்கிறேன். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. சொற்பொருளை பார்ப்போம். கெடுவாக அப்படின்னு நண்பர்களே கேடாக, வையாது அப்படின்னா திட்டாதுன்னு என்ற அர்த்தம் இல்லை, வையாது அப்படின்னா வைக்காது என்ற அர்த்தம். நடுவாக அப்படின்னா நடுநிலையோடு, நன்றிக்கண் அப்படின்னா அறத்தின் கண், அதாவது நன்மையின் கண், நல்லதின் கண் அப்படின்னு அர்த்தம். நன்றினா நன்றி அல்ல, நல்லது, அறம், நன்மை என்ற அர்த்தம். தங்கியான் தாழ்வு அப்படின்னா தங்கியான்னா வாழ்ந்தது என்று அர்த்தம், தாழ்வுனா வறுமை என்று பொருள். இப்போ தெளிவுரையை பார்ப்போம். நடுவு நிலையோடு நல்லதின் பக்கம் நடப்பவனுக்கு, அதாவது அறத்தின் சார்பாக நடப்பவனுக்கு வறுமை ஏற்பட்டாலும் அப்படி தங்கியான்னா நடப்பவன் வாழ்பவன் என்ற அர்த்தம், தாழ்வுனா வறுமை என்ற அர்த்தம். அப்படி வறுமை ஏற்பட்டாலும் அதை கேடாக நினைக்க மாட்டார்கள் சான்றோர்கள். அதாவது கெடுவாக வையாது உலகம். உலகம்னா இங்கே வந்து சான்றோரை குறிக்கும். ஏன் அப்படின்னா யாராவது கெட்டு போயிட்டா அந்த உலகம் என்ன சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஏதோ பெரிய தப்பு செஞ்சு செஞ்சுட்டாரு, அதனால தான் வந்து கடவுள் அவருக்கு தண்டனை கொடுத்துட்டாரு, அதனால தான் அவர் வந்து வறுமையில் கஷ்டப்படுறாரு அப்படின்னு இந்த உலக மக்கள் வந்து சொல்லுவாங்க. ஆனால் சான்றோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, உண்மை நிலையை தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் வறுமை இல்லைப்பா, அதிலிருந்து வந்து அவர் வெளிவந்து விடுவார் அப்படின்னு சான்றோர்கள் நினைப்பாங்க. அதனால தான் இங்கே உலகம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து சான்றோர்கள் வந்து குறிக்கிறது. இப்போ உங்களுக்கு தெளிவுரை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ இதுலேருந்து கேள்வி பார்ப்போம். கெடுவாக வையாது உலகம் எதை அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது பொத்தாம்பதுவாக கெடுவாக வையாது உலகம் எதை அப்படின்னு வெறுமனே கேள்வி கேட்கப்படலாம். எதை அப்படின்னா நடுநிலை தவறாமல் நடப்பவருக்கு வரும் வறுமையை வந்து கெடுவாக வையாது சான்றோர்கள் என்ற அர்த்தம். சரிங்களா? நடுநிலை தவறாமல் நடப்பவருக்கு வரும் வறுமையை. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளை பார்ப்போம். எட்டாவது குறள், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர் கனி. மறுபடியும் படிக்கிறேன். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர் கனி. சொற்பொருளை பார்ப்போம். இந்த குறளில் பெரிதாக சொற்பொருள் எதுவும் இல்லை நண்பர்களே, ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் இடம்பெற்றுள்ளது. கோல் அப்படின்னா துலாக்கோல் என்ற அர்த்தம். துலாக்கோல்னா தராசுன்னு அர்த்தம். இப்போ தெளிவுரை பார்ப்போம். சமனாக செய்து கொண்டு பொருட்களை சீர்தூக்கி பார்க்கும் துலாக்கோல் போல், அதாவது தராசு போல். தராசு எப்படி நம்ம இரண்டு பக்கமும் சரியான எடையை காட்டி நுகர்வோருக்கு வழங்குகிறதோ அதே மாதிரி நடுவு நிலையோடு நடத்தலை சான்றோருக்கு அழகாகும் அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து கூறுகிறார். தராசு போல் இருக்கிறதா வந்து சான்றோருக்கு வந்து அழகுன்னு வள்ளுவர் வந்து கூறுகிறார். நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்போம் சான்றோர் கணி அப்படிங்கிற வார்த்தையை. அது என்னன்னு ஒரு முறை போய் பார்த்துக்குங்க. இந்த குறளை படிக்கும்போது நண்பர்களே பெரும்பாலும் இதன் அர்த்தத்தை வந்து நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். இப்போ இதுலேருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, சான்றோருக்கு அழகாவது எதுன்னு கேட்கப்படலாம். எதுன்னா ஒரு பால் கோடாமை. ஆப்ஷனில் வந்து ஒரு பால் கோடாமை அப்படிங்கிற வார்த்தைகளை கொடுத்துருந்தாங்கன்னா அதுதான் சரியான விடை. நண்பர்களே, திருக்குறளை பொறுத்த வரைக்கும் சான்றோர் கனியாகும் அப்படிங்கிற வார்த்தை வந்து நிறைய இடங்களில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதனால் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து விடையளிக்கணும். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஒன்பதாவது குறள், சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையாக உட்கோட்டம் இன்மை பெறின். மறுபடியும் படிக்கிறேன். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொற்பொருளை பார்ப்போம். சொற்கோட்டம் அப்படின்னு நண்பர்களே சொல்லில் கோட்டமாவது. கோட்டம்னு என்ன? வளைகிறது, அதாவது திரித்து பேசுதல், சரிங்களா, பொய் பேசுறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். செப்பம்னா சிறந்தான்னு அர்த்தம். ஒரு தலையா அப்படின்னா ஒரு தலையாக நம்ம வச்சுக்கலாம், அதாவது முழு உறுதியாக என்ற அர்த்தம். தலைனா வந்து நண்பர்களே சிறந்த உறுதி என்ற அர்த்தம். தலைனா மேல் இருக்குங்களா, அதனால் வந்து உறுதி, அது சிறந்த பண்பை வந்து நம்ம உறுதிங்கிறோம். அதனால தான் ஒரு தலையாக அப்படின்னா முழு உறுதியாக என்ற அர்த்தம்.
உட்கோட்டம்னா மனம் கோணுதல். உள் என்ன மனம், மனதை குறிக்கிறது. கோட்டம்னா அந்த கோணுதலை குறிக்கிறது. அதாவது மனசில் வந்து நேர்மை இல்லாதிருத்தலை வந்து குறிக்கிறது. இப்போ தெளிவுரை பார்ப்போம். மனதில் உறு உறுதியாக நடுநிலை தவறாதிருத்தலை பெற்றிருந்தால், அதாவது ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின், சொல்லில் கோணுதல் இல்லாதிருத்தலும் செப்பமாக கருதப்படும். சொற்கோட்டம் இல்லது செப்பம், அதாவது சொற்கோட்டம் இல்லாதது செப்பமாக கருதப்படும் அப்படின்னு அர்த்தம். நிறைய பேர் நண்பர்களே வாய் பேசுதல் வந்து கில்லாடிகளாக இருப்பார்கள். அதாவது சொற்கோட்டம் இல்லாமல் பேசுவாங்க. எப்படின்னா அவங்க வந்து வாழ்க்கையில் நேர்மையற்றவர்களாக இருப்பாங்க. ஆனால் பேச்சு வந்து பார்த்திங்கன்னா தேன் மாதிரி இனிமையாக பேசுவாங்க, நடக்கையில் வந்து தவறாக நடப்பாங்க. அப்படி இல்லாமல் வாழ்க்கையில் வந்து மனசில் வந்து உறுதியாக இருக்கணும். நம்ம மனதிலும் செயலிலும் வந்து நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொண்டு நம்ம வார்த்தையில் வந்து சொற்கோட்டம் இல்லாத இருந்தால் அதைத்தான் வந்து செப்பமாக வந்து சான்றோர்கள் வந்து கருதுவாங்க அப்படின்னு வள்ளுவர் வந்து இந்த குறளில் குறிப்பிடுகிறார். இப்போ இந்த குறளிலிருந்து ஒரு கேள்வி பார்த்துருப்போம். மனதில் கோணுதல் இல்லாதிருந்தால் எதையும் செப்பமாக நினைப்பார். பதிலை பார்ப்போம். சொற்களில் கோணுதல் இல்லாதிருத்தலையும், அதாவது இதையும் சேர்த்து வந்து செப்பமாக நினைப்பார். மனதில் கோணுதல் இல்லாதிருந்தால் சொற்களில் கோணுதல் இல்லாதிருத்தலையும் சேர்த்து செப்பமாக நினைப்பார் அப்படின்னு அர்த்தம். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளை பார்ப்போம். இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறள், வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின். மறுபடியும் படிக்கிறேன். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின். சொற்பொருளை பார்ப்போம். வாணிகம் அப்படின்னா வியாபாரம், நமக்கு தெரியும். பேணினா போற்றி பாதுகாப்பு அப்படின்னு அர்த்தம். பிறவும்னா இங்கே வந்து மற்றது, அதாவது பிற பொருளையும் என்ற அர்த்தம். இப்போ தெளிவுரை பார்ப்போம். வாணிகம் செய்பவர்களுக்கு சிறந்த வாணிகம் என்பது, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் அப்படின்னா வாணிகம் செய்பவர்களுக்கு சிறந்த வாணிகம் என்பது என்னன்னா பிறர் பொருளையும் தம் பொருள் போல போற்றி செய்தல் ஆகும். அதாவது பேணி பிறவும் தம் போல் செய்யும் என்று அர்த்தம். அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம வந்து இப்போ மொத்த வியாபாரம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. விவசாயிகளிடம் போய் வந்து நம்ம பேரம் பேசுகிறோம். காய்கறி வந்து இந்த விலைக்கு கொடுங்க, நீங்கள் வந்து குறைச்சி கொடுங்க, அஞ்சு ரூபாய்க்கு கொடுங்க, அப்போ தான் நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்னு வந்து நம்ம குறைச்சி பேசுகிறோம். அப்படி குறைச்சி பேசி நூறு கிலோ இரநூறு கிலோ வந்து விவசாயிகளிடமிருந்து வாங்கிட்டு வந்து நம்ம வந்து பொதுமக்களுக்கு எப்படி விற்கிறோம்னா அஞ்சு ரூபாய்க்கு அங்கே வாங்கி இங்கே விற்கிறது வந்து இருபது ரூபாய்க்கு விற்கிறோம். அப்படின்னா வாங்கும்போது அநியாயத்தை கடைபிடிக்கிறோம். அதாவது வந்து விவசாயிகளுக்கு வந்து சரியான விலையை வந்து நம்ம தரதில்லை. நம்ம விவசாயிகளிடமிருந்து அவர்களுடைய வறுமையை பயன்படுத்தி நம்ம அவங்கள்ட்ட இருந்து கொள்ளையடிக்கிறதுக்கு சமந்தான். ஆனால் விற்கும்போது இருபது ரூபா நம்ம விற்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா காய்கறிகள் வந்து அவருடைய பொருளாக இருக்கும்போது நம்ம வந்து நியாயம் இல்லாமல் நடந்துக்கிறோம். ஆனால் அவர்கிட்ட இருந்து வாங்கி அந்த காய்கறிகள் வந்து நம்முடைய பொருளாக இருக்கும்போது நம்ம எப்படி நடந்துக்கிறோம்? நியாயமாக நடந்துக்கிறோம். அதைத்தான் வந்து வள்ளுவர் பேணி பிறவும் தம் போல் செய்யின் அப்படிங்கிறாரு. அதாவது பிறர் பொருளையும் தம் பொருள் போல போற்றி செய்ய வேண்டும். விவசாயிகள் பொருளையும் நம்ம வந்து நம்ம பொருள் போல நியாயமாக விற்கணும். விவசாயிகளுக்கு வந்து நம்ம நியாயமான விலையை தரணும் அப்படிங்கிறது தான் இந்த குறளினுடைய விளக்கமாகும். இதிலிருந்து ஒரு கேள்வியை பார்ப்போம். சிறந்த வணிக நடைமுறை என்பது யாது? சிறந்த வணிக நடைமுறை என்பது என்ன? விற்பனை விலை நியாயமாக இருப்பது போல் கொள்முதல் விலையும், அதாவது விவசாயிகள்கிட்ட நம்ம வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த விலையும் நியாயமாக இருக்க வேண்டும். இந்த கேள்விக்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பேணி பிறவும் தம்போல் செய்யும் தான் சரியான வார்த்தைகளாகும். உங்களுக்கு புரியறதுக்காக நான் விடை வந்து இந்த மாதிரி கொடுத்தேன். ஆனால் இரண்டுமே சரியான விடை தான். சரியான வார்த்தைகள் வந்து பேணி பிறவும் தம்போல் செய்யும் தான் சரியான வார்த்தைகள். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி. உங்கள் கருத்துக்களை வந்து தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.